காலையில் கல்லறைக்கு சென்று இயேசு உயிர்த்தெழுதலின் ஒப்பற்ற மாட்சியை முதலில் கண்டு.
தீர்க்கும் அருளூற்றே, ஆவியே தூய ஆவியே, உரமில்லாமல் உரமில்லாமல் இறைவேந்தலை உம் பிரசன்னம் இல்லாமல்.
தந்தை, மகன், தூயா
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
மாட்சி உண்டாகுக.
உமது மேலான மாட்சி உமக்கு ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவா, திருமகனே, எங்கள் மேல் எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசு கிறிஸ்துவே, தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவர்.
மன்றாடுவோமா. எல்லாம் வல்ல இறைவா, பாஸ்கா மகிழ்ச்சியை அறிவிக்கும் பணியை உம் ஒரே திருமகன் முதல் முதல் மகதலா மரியாவிடம் ஒப்படைத்தார். அதனால் அவருடைய எடுத்துக்காட்டாலும் வேண்டல்களாலும் கிறிஸ்து வாழ்கிறார் என நாங்கள் எடுத்துரைக்க எங்களுக்கு அருள் புரிவீராக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற ஆண்டவரே.
பாடல் நூலிலிருந்து வாசகம். தலைவியின் கூற்று. என் உயிருக்குயிரான அன்பரை எழுந்திடுவேன், நகரத்தில் சுற்றி வருவேன், தெருக்களிலும் நாற்சந்திகளிலும் சுற்றி என் உயிருக்குயிரான அன்பரை தேடுவேன். தேடினேன், தேடியும் அவரை கண்டேன் அல்லேன். ஆனால் என்னை கண்டனர் சாமக்காவலர், நகரை சுற்றி வந்தவர்கள் அவர்கள். என் உயிருக்குயிரான அன்பரை நீங்களேனும் கண்டீர்களோ என்றேன். அவர்களை விட்டு சற்று அப்பால் சென்றதுமே கண்டேன், என் உயிருக்குயிரான அன்பர்தமை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 60. ஆண்டவரே, என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது.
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 கடவுளே, நீரே என் இறைவன், உம்மை நான் நாடுகின்றேன். என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகின்றது.
ஆண்டவரே, என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது. ஆண்டவரே, என் உயிர் உம்மீது தாகம் கொண்டுள்ளது.
உம் ஆற்றலையும் மாட்சிமையும் காண விழைந்து உம் தூயிடம் வந்து உம்மை நோக்குகின்றேன். ஏனெனில் உமது பேரன்பு உயிரினும் மேல். என் வாழ்க்கை முழுவதும் இவ்வண்ணமே உம்மை போற்றுவேன். கைகூப்பி உமது அடைவது போல என் உய்வது போல என் உயிர் நிறைவடையும்.
இரண்டாம் வாசகம். மனித முறைமைப்படி இப்போது 14 முதல் 17 முடிய. சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் பேரன்பே எங்களை ஆட்கொள்கிறது இருந்தனர். இது நமக்கு தெரியும். தங்களுக்காக இறந்து உயிர் பெற்றவருக்காக வாழ வேண்டும் என்பதற்காகவே அவர் அனைவருக்காகவும் இறந்தார். ஆகவே இனிமேல் நாங்கள் எவரையும் மனித முறைமைப்படி மதிப்பிடுவதில்லை. முன்பு நாங்கள் கிறிஸ்துவையும் மனித முறைமைப்படிதான் மதிப்பிட்டோம். ஆனால் இப்போது அவ்வாறு செய்வதில்லை. எனவே ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராய் இருக்கிறார். பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ. ஆண்டவரின் அருள்வாக்கு.
Alleluia, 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 Alleluia. வழியில் என்ன கண்டாய் நீ மரியே எமக்கு உரைப்பாயே. உயிரோடுள்ள கிறிஸ்துவின் கல்லறை தன்னை கண்டேனே, உயிர்த்த ஆண்டவரின் ஒப்பற்ற மாட்சியும் கண்டேனே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. யோவான் அதிகாரம் 20, இறை திருவார்த்தைகள் 1 மற்றும் 11 முதல் 18 முடியும். வாரத்தின் முதல் நாள் அன்று விடியற் காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்கு சென்றார். அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏன் அம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று கேட்டு அவரிடம், ஐயா, நீ அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் எனச் சொல்லும், நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து, ரபூனி என்றார்.
இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம் என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்ல இருக்கிறேன் என சொல் என்றார். மகதலா மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
உமக்கு புகழ்.
இறை இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்புக்குரிய புனித மரிய மதலேனாளின் பக்தர்களே, மீண்டும் ஒருமுறை உங்களுக்கு இந்த திருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். புனித மரிய மதலேனாளின் திருவிழாவை இந்த ஆண்டிலே 2025வது ஆண்டு மீட்பின் யூபிலி ஆண்டிலே நாம் இன்று கொண்டாடுகிறோம். வரலாற்றிலே ஏறக்குறைய நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு முறை நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இத்தகைய யூபிலி ஆண்டிலே இந்த திருவிழாவிலே கலந்து கொள்வது. இந்த யூபிலி ஆண்டிலே நாம் கொண்டாடும் இந்த திருவிழா நமக்கு என்ன சொல்லுகிறது? இன்று நாம் கொண்டாடும் நமது வணக்கத்துக்குரிய புனிதை மரிய மதலேனாள் நமக்கு என்ன சொல்கிறார் என்பதை இன்று உங்களோடு சில நிமிடங்கள் சிந்திக்க விரும்புகிறேன். இந்த யூபிலி ஆண்டை 2025வது ஆண்டை கொண்டாடுவதற்கு எரிபலியாக ஒப்புக் கொடுக்க அவர் புறப்பட்டு போய் கொண்டிருக்கிறார். எந்த மனநிலையோடு? ஏதோ நடக்கும், நடப்பதெல்லாம் நல்லதற்காகவே இருக்கும், என்ன நடக்கும் என்று தெரியாது, ஆனால் நல்லதற்காகவே அது நடக்கும் என்ற அப்போது துணிந்து எழுந்து நடங்கள், துணிந்து நடங்கள், மற்றவர்களோடு இணைந்து நடங்கள், இலக்கு நோக்கி நீங்கள் நடங்கள் என்று திருத்தந்தை கூறியது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இது அடங்கிய ஒரு படமும் கூட எங்களுடைய ஒவ்வொரு பங்கு கோயிலிலும் அங்கே மாட்டியிருப்பது. இந்த யூபிலி ஆண்டின் பின்னணியிலே மரிய மதலேனாவை பற்றி இன்று நாம் சிந்திக்கின்றோம்.
இந்த பல்வேறு நிலைகள் இருந்ததை நாம் இன்று சிந்திக்கப் போகிறோம். எனவே எந்த நிலையிலே அந்த மதலேனாவை நாம் பின், எனவே இவ்வாறு மதலேனாளை பற்றி சிந்திப்பதற்கு ஒரு சின்ன பாட்டு. இந்த பாட்டை நாம கத்துக்குவோம். பிறகு நாம் இந்த சிந்தனையிலே தொடருவோம். மதலேனாள் நின்றார், எதிர்நோக்கில் நடந்தார். மதலேனாள் எழுந்தார், மதலேனாள் எழுந்தார், மதலேனாள் நின்றார், எதிர்நோக்கில் நடந்தார். மீண்டும் ஒரு முறை. மதலேனாள் விழுந்தார், மதலேனாள் எழுந்தார், மதலேனாள் நின்றார், எதிர்நோக்கில் நடந்தார். இதுதான் மதலேன் மரியாவினுடைய ஆன்மீகத்தினுடைய சுருக்கம். ஒவ்வொன்றாக பார்ப்போம். விவிலியத்தினுடைய பின்னணியிலே நாம் அறிந்திருப்பதை போல மரிய மதலேனாள் ஒரு பாவி. 7 பேய் அவரை பிடித்து அவர் மிக எளிதாக குடியிருக்கும் வண்ணம் அவருடைய வாழ்வு அந்த தீய வாழ்வாக, தீயோனுக்குரிய வாழ்வாக, தீயோன் எளிதாக நடமாடக்கூடிய ஒரு வாழ்வாக, சுருக்கச் சொன்னால் ஒரு பாவ வாழ்வாக இருந்தது. அதனால்தான் மரிய மதலேனாவை ஒரு பாவி என்று நாம் விவிலியத்திலே பன்முறை குறிப்பிடுவதை பார்க்கிறோம். அதைத்தான் நான் இப்போது குறிப்பிடுகிறேன். மதலேனாள் விழுந்தாள். சாதாரண மனிதன் என்ற நிலையிலிருந்து, ஒரு மனுஷி என்ற நிலையிலிருந்து ஒரு பாவி என்ற அந்த நிலைக்கு அவர் விழுந்தார். இப்படி விழுவது பெரிய அதிசயமா என்று நாம் கேட்கலாம். ஏனென்றால் மனிதராகிய நம் எல்லாரிடத்திலுமே நம்முடைய அந்த மனித நிலையிலிருந்து தாழ்ந்து போக, பாவத்திற்கு அடிமையாக, பாவத்தின் நிலைக்கு விழுந்து போக வாய்ப்புகள், அழைப்புகள், சோதனைகள் இந்த உலகிலே நிறைய இருக்கின்றது. ஒரு சில நம் உள்ளத்திலிருந்தே வருகின்ற சோதனைகள், ஒரு சிலருக்கு வெளியிலிருந்து அவர்களை இழுக்கின்ற சோதனைகள், இப்படியாக இந்த மரிய மதலேனாலை போல நாமும் மனிதன் என்ற நிலையிலிருந்து விழுந்து போகிற காலகட்டம் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கட்டாயமாக வரும். நான் பாவியே கிடையாது, என்னிடத்திலே பாவம் இல்லை என்று நாம் யாரும் சொல்ல முடியாது. யோவான் நமக்கு சொல்வது போல, நம்மிடம் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கின்றோம். அதே அடுத்த 8வது வசனத்திலே நம்மையே மட்டும் நாம் ஏமாத்திக்கல, கடவுளை நாம் ஏமாற்ற முயல்கின்றோம் என்று அவர் எழுதுகிறார். எனவே நான் பாவி அல்ல, நான் விழவே மாட்டேன், எப்போது நான் நிமிர்ந்து நிற்பேன் என்று நம்மால் சொல்ல முடியாது. அந்த நிலையிலே தான் மரியா மதலேன் மரியாளும் விழுந்து நிற்பது. நண்பர்களே, இங்கேதான் நம்ம எல்லாருக்கும் பிரச்சனை, எல்லா மனிதர்களுக்கும் ஒரு முறை முயற்சிகள் எனக்கு இருக்கின்றதா என்று சிந்திப்போம். ஆசி வழங்குவாராக.
அர்ச்சனை பூவார்.